தலைப்பிலே நடைபெற்ற இந்த கலந்தாய்வினுடைய கள ஆய்வினுடைய மாமதுரை அவலங்கள் என்கிற கள ஆய்வினுடைய முதல் கட்ட முடிவுகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. அதைத்தான் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோயில் நகரமா குப்பை நகரமா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கவுன்சிலர்கள் தொடங்கி மேயர்கள் வரை யாரும் களத்திற்கு வரவில்லை. கவுன்சிலர் தொடங்கி மேயர், துணை மேயர் வரை ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை, களத்திற்கு வரவில்லை. சாலை, தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாத மாநகராட்சி பகுதிகளாக இருக்கின்றன. கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகம், பாசன வாய்க்காலில் திறந்து விடப்படும் குடிநீர், கழிவுநீர். துணை மேயர், மேயர், ஆணையர் ஒருவர் கூட களத்திற்கு வரவில்லை. இனியாவது களத்திற்கு வருவார்களா? அகற்றப்படாத குப்பைகள், சுகாதார கேடான மாநகராட்சி பகுதிகள் என்று பொதுமக்கள் முதல் கட்ட ஆய்வின் முடிவிலே பொதுமக்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறோம். சுகாதார சீர்கேடு காரணமாக சுவாச கோளாறு, தொற்று நோய் உள்ளிட்டவை ஏற்படுகின்ற ஆபத்தும் அவலமும் மதுரை மாநகராட்சி பகுதியில் இருக்கிறது. மேயர், துணை மேயர், ஆணையர் ஒருவரும் தற்பொழுது வரை கண்டுகொள்ளவில்லை. களத்திற்கு இனியாவது வருவார்களா? பொதுமக்கள் கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அந்தந்த பகுதியில் மக்களோடு தொடர்பில் இருக்கிற கவுன்சிலர் தொடங்கி துணை மேயர், மேயர், அரசு அதிகாரியான ஆணையர் ஒருவர் கூட இந்த மக்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளவில்லை. பலமுறை புகார் கொடுத்தும் மனு கொடுத்தும் போராட்டங்களை நடத்தியும் ஒரு தூய்மை கேடான பாதுகாப்பற்ற குடிநீரை வழங்குகிற, கழிவுநீர் கலந்த குடிநீரை வழங்குகின்ற மாநகராட்சியாக இருக்கு. சாலை வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை. இப்படி பல இல்லைகளை மாநகராட்சி வசிக்கின்ற மக்கள் பட்டியல் படுத்துகிறார்கள். கழிவு நீர் கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. பாசன வாய்க்காலில் நேரடியாகவே கழிவு நீர் திறந்து விடப்படுகிறது. பல பகுதிகளில் தெருக்களில் வீடுகளுக்குள்ளாகவே சாக்கடை நீர் ஓடி வருகிறது. சாக்கடை நீர் தெருக்களில் வருகின்ற காரணத்தினால் பெரும் சுகாதார கேடாக மாறிக்கொண்டிருக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருமே சுகாதார சீர்கேட்டில் சிக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்துமா? மேயர், துணை மேயர், ஆணையர் உள்ளிட்ட எவருமே கண்டுகொள்ளாத நிலையில் மக்கள் பார்வைக்கு வைக்கிறோம், அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். News7 தமிழின் இந்த பிரம்மாண்ட கள ஆய்வில் முதல் கட்ட முடிவுகளை தொடர்ச்சியாக இன்று காலையிலிருந்து News7 தமிழுடைய இந்த கள ஆய்வின் மூலமாக மாமதுரை அவலங்களை பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் நம்முடைய செய்தியாளர்கள் ஆய்வு செய்து மதுரை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 5 மண்டலங்கள் இருக்கின்றன, 100 வார்டுகள் இருக்கின்றன, 148 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிறது. சற்றேறக்குறைய 20 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். இந்த மாநகராட்சியில் தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநகரில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாததை தொடர்ந்து நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நம்மிடையே இணைப்பில் நம்முடைய செய்தியாளர் மருதுபாண்டி மண்டலம் 4 கள ஆய்வை மேற்கொண்டார். அவருடைய நிறைவு கருத்துக்களை கேட்போம், நிறைவு கள ஆய்வு முடிவுகளையும் கேட்போம். மருதுபாண்டி, நீங்கள் உங்கள் மண்டலத்திற்கு சென்ற பகுதியில மக்கள் என்னென்ன மாதிரி குறைகளை முன்வைத்தார்கள்? அரசு அதிகாரிகளை அணுகுனார்களா? ஏன் அவர்கள் குறைகள் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கு? அதுக்கு அவர்கள் சொல்ற காரணங்கள் என்ன?
நிச்சயமாக மகேஷ், மதுரை மாநகராட்சி இந்த மதுரை மண்டலம் 4 என்பது மதுரை மாநகர் பகுதியில் இருக்கக்கூடியது. அந்த மாநகர் மண்டலம் 4 உட்பட்ட பகுதியானது தெப்பக்குளம், மதுராநல்லூர், பழைய குயர்பாளையம், தெற்கு வாசல், கீழவாசல் என வணிக நிறுவனங்களும் குடியிருப்புகளும் அதிகம் இருக்கக்கூடிய இந்த பகுதி. இந்த பகுதியில் தான் அதிக அளவு அவ்வப்போது பாதாள சாக்கடை குடிநீருடன் கலந்து வருவதும் பாதாள சாக்கடை உடைப்பு என்பதும் அவ்வப்போது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் நீரேற்று நிலையங்கள் பல ஆண்டுகளாக முறையாக பராமரிக்கப்படவில்லை. மேலும் அங்கு இருக்கக்கூடிய முன்மோட்டார்கள் நீண்ட நாளாக பழுதாகி இருப்பதாகவும், இப்போ குடியிருப்புகள் அதிகமானதால் அதிநவீன வசதிகளை கொண்டு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை மாற்றவில்லை என்ற புகாரும் எழுந்திருக்கிறது. மேலும் அந்த பகுதியில் புதியதாக கழிவுநீர் குழாய்கள் அமைப்பதற்கும் பாதாள சாக்கடை திட்டத்தை மேம்படுத்துவதற்கும் மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் புகார் தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் இது மட்டுமல்லாமல் நாம் கலாய்வு மேற்கொண்டு கொண்டிருக்கும் பொழுதே வந்து அங்கு அந்த பகுதியில் ஏற்பட்ட ஒரு பாதாள சாக்கடை அடைப்பினை அங்கு மாநகராட்சியின் ஒப்பந்த பணியாளர்கள் எந்த ஒரு அதிநவீன வசதிகளும் இல்லாமலும் முறையான உபகரணமும் இல்லாமலும் அந்த சுத்தம் செய்யும் பணியை நம்மால் கலாய்வும் கண்டறியப்பட்டு அதையும் காட்சிப்படுத்தியிருந்தோம். இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு முயன்ற போதும் அது தொடர்பாக அவர்களிடமிருந்து எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. மேலும் தொடர்ந்து ஏற்கனவே கடந்த ஒரு ஆண்டுகள் மட்டுமே மதுரை மாநகராட்சி பகுதியில் மட்டுமே இந்த கழிவுநீர் தொட்டியை சுத்திகரிக்கும் பொழுது 3 தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இருப்பினும் புதியதாக நவீன இயந்திரங்கள் வாங்கப்படுகிறது, உபகரணங்கள் வாங்கப்படுகிறது என மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அது பொதுமக்களுக்கும் அரசு அதிகாரி தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தாலும் தொடர்ந்து இதுபோல அவலம் என்பது அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இதை தவிர அந்த மாநகரின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது ஒரு தாழ்வான பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படவில்லை. ஏனென்றால் அந்த பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அதிகம் இருக்கிற காரணத்தால் மழைநீர்கள் செல்ல வழி இல்லாமல் சாலையில் தேங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. மழைக்காலங்களில் வீடுகளுக்கு பூந்து பொதுமக்கள் ஒரு அவதிப்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது. இது மட்டுமல்லாமல் காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு வைரல் தொற்று நோய்களும் அவ்வப்போது ஏற்படுவதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்ந்து இதே இதே போன்று அந்த மண்டலம் 4க்குட்பட்ட பகுதிகளில் தினமும் பொதுமக்களுக்காக மாநகராட்சி சார்பாக விநியோகம் செய்யக்கூடிய அந்த மாநகராட்சி குடிநீரிலும் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பாலரங்கபுரம், கீழ்மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீருடன் கலந்து கழிவுநீரும் வருகிறது. பல்வேறு வகையான இதனால் உபாதைகளுக்கு உள்ளாகிறார்கள். மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு அபாய நிலையும் ஏற்படுகிறது. தொடர்ந்து பலமுறை அந்த பகுதி மக்கள் புகார் அளித்திருந்தாலும் இந்த குடிநீருடன் பாதாள சாக்கடை கலந்து வருவதை தடுக்க முடியவில்லை. வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை இது போன்ற நிகழ்வுகள் அந்த பகுதியில் அரங்கேறுவதாகவும் அந்த குழாய்களை பழைய குழாய்களை மாற்றிவிட்டு புதிய குழாய்கள் அமைத்து தரும் பட்சத்தில் இனி வருங்காலங்களில் அது போன்ற நிகழ்வு என்பது நடக்காது எனவும் அந்த பகுதி மக்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இது தவிர புதியதாக பாதாள சாக்கடை அமைப்பதற்காக அந்த பகுதி முழுவதுமே பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடைகளுக்காக அந்த சாலைகளை, புதிய சாலைகளை வந்து சேதப்படுத்தியிருக்கிறார்கள். நீண்ட நாட்களாக அந்த முறையாக அதனை சரி செய்யாத காரணத்தால் அந்த பகுதியில் அதிக அளவு வாகன ஓட்டிகள் வந்து செல்லும் போது சிரமம் ஏற்படுகிறது. இது மட்டுமல்லாமல் அந்த தெற்கு மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதியில் தான் அதிக அளவு கல்லூரிகளும் பள்ளிகளும் இருக்கிறது. இதனால வாகனங்கள் அந்த பகுதி அதிக அளவு வந்து செல்வதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நமக்கு புகாராக தெரிவித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அந்த தெற்கு மண்டலத்தில் புதியதாக, அதாவது 2010ற்கு பிறகு புதியதாக இணைக்கப்பட்ட அந்த ஐராவநல்லூர், தெப்பக்குளம் உள்ளிட்ட பகுதிகளும் இந்த பகுதியில் தான் இருக்கிறது. 10 ஆண்டுகளை கடந்தும் அந்த பகுதியில் போதுமான அடிப்படை வசதிகள் என்பது முறையாக செய்து தரவில்லை. இன்னும் அது ஒரு கிராமங்கள் போலவே அந்த பகுதி என்பது காட்சியளிக்கிறது. நாம் கூட காட்சிப்படுத்தியிருந்தோம். ஐராவநல்லூர் பகுதியில் ஒரு நீர்த்தேக்க தொட்டியில் தினமும் நிரம்பி அதனை நீர்த்தேக்க தொட்டியை சேதமடைந்து லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி சாலையில் செல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பதிவு செய்திருந்தோம். தொடர்ந்து அதிகாரிகளின் அலட்சிய போக்கின் காரணமாகவே அரசு மக்களுக்கு அமைக்கக்கூடிய திட்டங்கள் என்பது முறையாக சென்று சேரவில்லை. இதனால் அரசிற்கும் பல்வேறு வருவாய் இழப்பும் ஏற்படுகிறது, திட்டங்களும் பாழாக ஒரு நிலையும் ஏற்படுகிறது. ஆகையால் அரசு அதிகாரிகள் முறையாக கவனம் செலுத்த வேண்டும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்களை முறையாக உயர் அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும். பொதுமக்களுக்கு அந்த அந்த பகுதியில், அதாவது வார்டு வாரியாக அதிகாரிகள் நியமனம் செய்து மாலை காலை அந்த பகுதிக்கு தண்ணீர் முறையாக விநியோகம் செய்யப்படுகிறதா, பாதாள சாக்கடைகள் சரியாக செய்யப்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அந்த தெற்கு மண்டலத்தை பொறுத்தவரை குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அந்த பாதாள சாக்கடை பிரச்சனை என்பதுதான் பிரதான பிரச்சனையாக இருக்கிறது. அந்த பாதாள சாக்கடை பிரச்சனையை விரைந்து சீர் செய்ய வேண்டும். மேலும் அந்த குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதை தடுப்பதற்கு மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த தெற்கு மண்டலத்துக்கு உட்பட்ட அந்த 20 வார்டுகளின் மக்களின் ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. மகேஷ்.
மருதுபாண்டி 4வது மண்டலம், அதாவது மாநகராட்சியினுடைய தெற்கு மண்டல பகுதியில் பாதாள சாக்கடை பணிகள் நிறைவு பெறாமல் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் படுகின்ற சிரமத்தை சொன்னீர்கள். கழிவு நீரிலே குடிநீரில் கலந்து கழிவு நீரும் வருகிறது. அது குடிநீரா கழிவு நீரா என்று கண்டறிய முடியாத அளவிற்கு குடிநீரை பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு பொதுமக்கள் ஆளாகி இருக்கிறார்கள் என்ற விவரங்களை பதிவு செய்தீர்கள். நம்முடைய மண்டலம் 3இலிருந்து நம்முடைய செய்தியாளர் ஆல்வின் இருக்கிறார். ஆல்வின், வணக்கம். நீங்க கண்ட பகுதிகளில் மக்கள் என்ன சொல்றாங்க? உங்க கலாய்வின் மூலமுடைய நிறைவு பகுதியில நீங்க என்ன சொல்றீங்க?
மகேஸ்வரன், மதுரை மாநகரினுடைய ஒரு மத்திய பகுதியில தான் இன்று காலை முதல் ஒரு கலாய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மதுரை மாநகராட்சியினுடைய மூன்றாவது மண்டலம், அந்த மத்திய மண்டலத்தினுடைய மேலவாசல், அதே போல காலனி வீதி என்று சொல்லக்கூடிய செருப்பு கடை வீதிகள், மற்றபடியாக மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய அந்த பல்வேறு பிரதான சுற்றுச்சாலைகளை எல்லாம் இன்று காலை முதலே நாம் ஆய்வு செய்திருக்கிறோம். இந்த பகுதிகளில் மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்திருக்கிறோம். முதலாவதாக சென்ற இடம் அந்த மேலவாசல். அந்த பகுதியில தூய்மை பணியாளர்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பகுதியாக அந்த பகுதிகள் இருக்கிறது. அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் ஏறத்தாழ ஒரு 1100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு, அதே போன்று தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் எல்லாம் அங்கே இருக்கிறது. அந்த பகுதிகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகளுடைய சார்பில் தூய்மை பணியாளர்களை நியமிப்பதில், அன்றாட பணிகளுக்கு அமர்த்துவதில் மிகப்பெரிய சிக்கல் இருப்பதை அந்த பகுதியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. அந்த மக்களும் அந்த வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் குப்பைகள் பல ஆண்டுகளாக முறையாக அகற்றப்படாததனுடைய காரணமாக அந்த குடியிருப்புகளை சுற்றி மலை போன்று அந்த குப்பைகள் எல்லாம் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை இருக்கிறதை அந்த மக்கள் இன்று வருத்தத்தோடு பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அத்தனை குடியிருப்புகளிலிருந்தும் வெளியேறக்கூடிய கழிவுநீர் செல்வதற்கு முறையான கழிவுநீர் செல்வதற்கான வாய்க்கால்களோ அல்லது அந்த பாதாள சாக்கடைகளோடு இணைப்பதற்கான ஏதுவான நிலைகளோ இல்லாதனுடைய காரணமாக அந்த குடியிருப்புகளினுடைய பிரதான கட்டிடங்களை சுற்றி அந்த கழிவுநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை இருப்பதை அங்கு பார்க்க முடிந்தது. அந்த மக்களும் அந்த வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். நீண்ட நாள் பயனளிக்கக்கூடிய கட்டடங்கள் இது போன்ற கழிவுநீர் கட்டிடங்களை சுற்றி தேங்கி இருப்பதனுடைய காரணமாக அதனுடைய ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டு இடிந்து விழக்கூடிய அபாயத்திற்கு கூட அது செல்லக்கூடிய ஒரு நிலையில் இன்றைய தினம் அந்த கட்டிடங்கள் இருப்பதை அங்கு பார்க்க முடிகிறது. அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை. குறிப்பாக தூய்மை பணியாளர்களை தேவையான அளவுக்கு பணியமர்த்தி அன்றாடம் குப்பைகள் தேங்காத அளவிற்கு மாநகராட்சியை தூய்மை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுடைய குடியிருப்புகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இரண்டாவதாக சென்ற இடம் மதுரையினுடைய பெரியார் பேருந்து நிலையத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த செருப்பு கடை வீதி என்று சொல்லக்கூடிய அந்த கடை வீதிகளில் இன்று பயணமானோம். அங்கு 10 ஆண்டுகளாக கழிவு நீர் அந்த சாலைகளில் பயணிக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கோவில்களுக்கெல்லாம் பல்வேறு வழிபாட்டு தலங்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலையில 10 ஆண்டுகளாக கழிவு நீர் வழிந்தோடக்கூடிய ஒரு அவலமான நிலை இருக்கிறது. 10 ஆண்டுகளும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்கள், அந்த சாலைகளை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள், மாநகராட்சியினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த கழிவு நீர் நிரந்தரமாக தடை செய்ய இல்லாதனுடைய காரணமாக பல லட்சம் செலவில் அமைக்கப்பட்டிருந்த அந்த நடைபாதையினுடைய இன்டர்லாக் கல் என்று சொல்லக்கூடிய தளக்கல்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அங்கங்கு பேருந்து உருக்குலைந்து போன சாலைகளாக இருப்பதை அங்கு காண முடிந்தது. மூன்றாவதாக சென்ற இடம் மதுரையினுடைய மிகவும் முக்கிய அடையாளமாகவும் புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய அந்த சுற்றுப்பிரகாரங்களில் இருக்கக்கூடிய சாலைகள், அதனுடைய அருகிலேயே கட்டப்பட்டிருக்கக்கூடிய வாகன நிறுத்துமிடம் இன்றும் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வராமல் இருப்பதனுடைய காரணமாக பிரதான சாலைகளில் வாகனங்களை நிறுத்தி மிகப்பெரிய அளவில் மத்திய பகுதி போக்குவரத்து நெரிசலில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்க முடிந்தது. ஆகவே மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் உரிய கவனம் கொள்ள வேண்டும். இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்ப கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாகன நிறுத்தங்களை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் மதுரையினுடைய மத்திய பகுதியில் அந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்பதும் இந்த மூன்று இடங்களிலும் சென்று நாம் இன்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அந்த பகுதியில் 76வது வார்டு பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் நம்மோடு பேசினார். இந்த கலாய்வினுடைய செய்திகளை அறிந்து பேசி அதற்கு உரிய தீர்வு கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று நம்மிடம் ஒரு உறுதி கொடுத்திருக்கிறார். இருந்த பொழுதிலும் கூட அந்த நடவடிக்கைகள் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது.
ஆல்வின், 100 மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், 3 கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். 100 கவுன்சிலர்களே ஒருவர் உங்களிடம் பேசியிருக்கிறார். நம் இன்று காலையிலிருந்து இந்த கலாய்வின் மூலமாக மதுரை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற நடவடிக்கைகள் என்ன, இவ்வளவு அவலமாக மாமதுரை இருக்கிறது, இதற்கு காரணம் என்ன, எப்போது இதற்கு தீர்வு காண்பீர்கள் என்று கேட்பதற்காக நாம் மேயர், ஆணையர், துணை மேயர் எல்லோரும் தொடர்பு கொண்டோம். ஒருவரும் தற்பொழுது வரை இணைப்பிலும் வரவில்லை. நம்முடைய இணைப்பிற்கே அவர்கள் வராதவர்கள், நம்மாலேயே தொடர்பு கொள்ள முடியாதவர்கள், ஒரு ஊடகத்தின் பிரதிநிதியாக நம்மாலேயே தொடர்பு கொள்ள முடியாத அந்த அதிகாரிகளும் மேயரும் துணை மேயரும் பொதுமக்கள் எவ்வாறு அணுக இருக்கிறார்கள் என்பதும் தெரியவில்லை. பொதுமக்கள் அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் அல்லது மாநகராட்சி அலுவலகத்துக்கு சென்று ஏதாவது மனுக்களை புகார்களை கொடுத்தார்களா? அவர்கள் சென்று முறையிட்டதற்கு ஏதேனும் அவர்களுக்கு பதில் கிடைத்திருக்கிறதா?
குறிப்பாக மேலவாசல் பகுதியினுடைய அந்த தூய்மை பணியாளர் குடியிருப்பு அந்த இடம், பிரத்யேகமான அந்த இடத்திற்கு அதிகாரிகள் உள்ளே செல்வதற்கு மிகவும் ஒரு அசட்டுத்தன்மையோடு நடந்து கொள்வதான ஒரு வருத்தத்தை அந்த பகுதி மக்கள் தங்களை புறக்கணிப்பதான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதுவரை எந்த அதிகாரிகளும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகள் மிக மோசமாக சுகாதார சீர்கேடாக இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு எந்த அதிகாரிகளும் உள்ளே சென்று பார்த்ததில்லை என்று கூட சொல்லி அந்த பகுதி மக்கள் ஒரு வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் தூய்மை அந்த மாசு குறைபாடு இருக்கிறதோ அதை கண்காணிப்பதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநகராட்சி நிர்வாகம் அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒருபுறம். அதே போன்று இந்த செருப்பு கடை வீதி என்று சொல்லக்கூடிய பெரியார் பேருந்து நிலையத்தினுடைய மக்கள் அன்றாட பலாயிரக்கணக்கான மக்கள் செல்லக்கூடிய அந்த செருப்பு கடை வீதியில 10 ஆண்டுகளாக கழிவுநீர் சாலையில் வழிந்தோடி அங்கு பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தளக்கள், அந்த இன்டர்லாக் கற்கள் எல்லாம் உருக்குலைந்து போய் அந்த சாலைகளை பயன்படுத்த முடியாத அளவிற்கு இருப்பதை ஒரு 10 ஆண்டுகள் சீரமைக்க நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவதற்கு அதிகாரிகளால் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கப்படாத ஒரு அவலம் இருக்கிறது. அந்த பகுதியினுடைய வணிகர்கள், பொதுமக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், மாநகராட்சியிடம் மனு அளித்திருக்கிறார்கள். ஆனாலும் அதற்கும் இதுவரை ஒரு நிரந்தர தீர்வு இல்லை. மற்றொரு பிரதான பகுதி இன்றளவும் கூட மதுரையினுடைய பிரதான அடையாளம் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலை பகுதிகளில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல், மக்கள் செல்ல முடியாத அளவிற்கான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. அதை குறைப்பதற்காகத்தான் கட்டப்பட்டது அந்த வாகன நிறுத்துமிடம் அதை திறந்து ஒரு கட்டி முடிக்கப்பட்டு ஒரு பயன்பாட்டிற்கு வரக்கூடிய நிலையில் இன்னும் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியை பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாகவும் மக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டிருக்கிறார்கள். ஆகவே மக்களினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் அரசு நிர்வாகத்தை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இருக்கிறது என்பதை மக்களை புறக்கணிக்காமல் உதாசீனப்படுத்தாமல் அது அரசு அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற கருத்தை அந்த பகுதி மக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். மேலவாசல் பகுதி மக்கள் மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் தங்களை புறக்கணிக்கிறார்கள், மிகவும் மோசமாக நடத்துவதாக ஒரு குற்றச்சாட்டை கூட முன்வைத்திருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் தான் தங்களது மனசாட்சிக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த மக்களினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது.
ஆல்வின், மண்டலம் 3 பொதுமக்கள் சந்தித்துக்கின்ற தொடர் அவலங்களை பதிவு செய்தீர்கள். அவர்கள் பொதுமக்களும் அரசு அதிகாரிகளையும் மாநகராட்சி அதிகாரிகளிடமும் மேயர், துணை மேயர் உள்ளிட்டவர்களும் அணுகி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட போராட்டங்கள் நடத்தியும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. நாங்கள் புகார் கொடுத்தால், மனு கொடுத்தால் அப்போது வந்து சிறு சிறு வேலைகளை செய்துவிட்டு போய்விடுகிறார்கள். ஆனால் தற்காலிக தீர்வு கூட ஓரிரு நாளிலே மீண்டும் பழைய பிரச்சனையை தொடங்கி விடுகிறது. எனவே நிரந்தர தீர்வு வேண்டும் என்று பொதுமக்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். நிரந்தர தீர்வை நோக்கி மதுரை மாநகராட்சி செயல்படுமா என்பது குறித்து கலாயினுடைய அடுத்தடுத்த பகுதிகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.